KidsDr. YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் கசகசா, அதாவது பாப்பி சீடு. இது போதைப் பொருளா என்ற டாப்பிக்கில் பார்ப்போம். நான் Dr Mohamed Kizhar, KidsDr YouTube சேனலுக்காக. KidsDr YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இதை பிறருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கசகசா என்பது ஒரு பப்பி சீடு, அதாவது இது எண்ணெய் வித்து உணவுல மணத்தை சுவையை கூட்ட சேர்க்கப்படும் ஒரு விதை. இதில் நிறைய மருத்துவ பெனிஃபிட் இருந்தாலும் சில நாடுகளில், முக்கியமாக Middle East Asian countries, Saudi Arabia உட்பட மிடில் ஈஸ்ட் ஏசியன் கண்ட்ரீஸில் வந்து இந்த கசகசாவை கொண்டு செல்ல தடை செய்யப்பட்டிருக்கிறனால இந்த கசகசா ஒரு போதைப் பொருளா என்ற ஐயம் ஏற்படுகிறது. பல தரவுகளையும் பார்க்கும்போது இந்த கசகசானால வந்து எந்த போதையும் கிடையாது. எந்த மரத்தில் இருந்து போதை தரும் அபின் கிடைக்கப்படுகிறதோ அதே மரத்திலிருந்து உள்ள காய்ந்த பூவில் உள்ள ஒரு பொருள் தான் இந்த கசகசா. அதிலிருந்து அதை பெறப்படுகிறது. இந்த மரத்தில் உள்ள மற்ற பொருள்களுக்கு போதை தரும் சக்தி இருந்தாலும் அதே மரத்திலிருந்து பெறப்படும் இந்த கசகசாவிற்கு போதை அறவே இல்லை. இந்த கசகசா அநேகமான மருத்துவ பெனிஃபிட் இருக்குது. அந்த டீட்டெயில பார்க்க வேணாம், சிம்பிளாக சொல்லிடுறேன். இது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது, நோய் தடுப்பாற்றலை கொடுக்குது. இது வந்து HDL என்னும் நல்ல கொலஸ்ட்ராலை கூட்டுது, LDL என்னும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது. இதில் வந்து ஃபைபர் என்னும் நார்ச்சத்து, ஒரு 100 கிராம் கசகசால ஒரு நாளைக்கு தேவையான 50க்கும் சதவீதத்துக்கு மேற்பட்ட நார்ச்சத்து கிடைக்கிறதுனால மலச்சிக்கலுக்கு நல்ல மருந்து. இது போக டயபெட்டிஸ் நல்ல கண்ட்ரோல் கொண்டு வரும். இது போக இதில் அயன், கால்சியம், விட்டமின், மல்டிமினரல்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இந்த கசகசால உள்ள ஓபியம் அல்கலாய்ட்ஸ் என்று சொல்லப்படும் மார்பின், கொடைன், தெபைன், பெப்பாவரின் இந்த 4 பொருள்களும் போதைப் பொருளாக அறியப்பட்டாலும் இவை மனிதனின் மூளையை தூண்டி சிறந்த வலி நிவாரணியாகவும் பெயின் கில்லர்ஸ், நரம்பு எரிச்சலை தடுக்கக்கூடியதாகவும் பயன்படுகிறது. இன்னும் இந்த ஓபியம் அல்கலாய்ட்ஸில் உள்ள கொடைன் இருமலை தடுக்கவும் பயன்படுத்தி வருகின்றன. ஈவன் இந்த கசகசாவை கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் கூட எந்த பக்க விளைவின்றி தாராளமாக சாப்பிடலாம். அப்போ கசகசா வந்து ஏன் மற்ற நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்குன்னா, அந்த ஓபியம் மரத்திலிருந்து இந்த கசகசாவை அந்த பழத்திலிருந்து அறுவடை செய்யும் போது அந்த மரத்தில் உள்ள மற்ற போதை தரும் பொருட்கள் இதில் வந்து கண்டாமினேட் ஆக சான்ஸ் வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி கண்டாமினேட் ஆகப்பட்ட கசகசாவை நம்ம வந்து அதில் நல்ல முறையில் சுத்திகரிப்பு செஞ்சிட்டோம்னா அந்த கசகசாவில் போதை தரும் பொருள்கள் எதுவுமே இருக்காது.
ஓகே, இந்த கசகசாலையும் சரி, இந்த மரத்தின் மற்ற இலையிலே போதை தரும் பொருள்களான மார்பின், தெபைன் இதெல்லாம் உண்மையிலே போதைப் பொருளா என்று பார்த்தோன்னா ஆக்சுவலாக இவை எல்லாமே ஒரு மருத்துவ குணம் கொண்ட பொருள்களாகும். ஒரு நாட்டில் தடை செய்யப்பட்டது என்ற காரணத்துக்காக இதை வந்து நம்ம போதைப் பொருள் என்று ஒதுக்க முடியாது. காரணம், கீட்டமின் என்பது உலகம் பூர்வம் போதை மருந்து கடத்தல் கும்பலெல்லாம் அதிக பயன்படுத்தப்படும் ஒரு பொருள். ஆனால் கீட்டமின் மருத்துவத்தில் அனஸ்தீசியா மைக்கவியல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அதிகம் யூஸ் பண்ணுற பொருள். கீட்டமினை வந்து பல நாட்கள் உரிய அனுமதியின்றி கொண்டு வரக்கூடாது என்ற காரணத்துக்காக தடை செய்யப்பட்டதுனால இந்த கீட்டமின் போதைப் பொருள் நம்ம வந்து தடை செய்ய முடியாது. அதை ஜுடிஷியராக யூஸ் பண்ணும்போது அது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த மார்பின் இந்த மாதிரி பொருள்களை வந்து மருத்துவத்துக்காக ஜுடிஷியராக யூஸ் பண்ணும்போது அது வந்து மருத்துவ பொருளாகும். இதே போதைக்காக அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது இது போதைப் பொருளாக மாறுகின்றது. சரி, இந்த கசகசால மார்பின் இருக்கிறதுனால, மார்பின் மட்டும் எடுத்து மார்பின் இருக்கிறதுனால அது சாப்பிட்றவங்களுக்கு போதை ஏற்படுமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. அதுக்கு நான் ஒரு காரணம் சொல்கிறேன். 1 கிராம் கசகசால, அதாவது 1 கிராம் கசகசால 0.5 மைக்ரோகிராம்லேருந்து 10 மைக்ரோகிராம் வரையிலான மார்பின் இருக்கும். அதாவது 1 கிராமில் வந்து ஆவரேஜாக 5 மைக்ரோகிராம் மார்பின் இருக்கும். ஆனால் மருந்தாக உட்கொள்ளப்படக்கூடிய மார்பின் அதனுடைய அளவு 5000 மைக்ரோகிராம்லேருந்து 60,000 மைக்ரோகிராம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ கசகசால ஒரு கிராமில் வந்து 0.5 to 10 microgram தான் இருக்கும். மார்பின் மாத்திரை இல்லை, வலி நிவாரணியாக மற்ற கேன்சர் பெயினுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மார்பின் மாத்திரையில் வந்து 5000 மைக்ரோகிராம், அதாவது 5 மில்லிகிராம்லேருந்து 30 மில்லிகிராம், 30,000 மைக்ரோகிராம் வரை மார்பின் இருக்கும். ஸோ இந்த வலி நிவாரணம், இந்த போதை எஃபெக்ட்டு கசகசா மூலமாக நம்ம கிடைக்கணும்னா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு 500 கிராம் முதல் 3000 கிராம் வரை கசகசாவை எடுத்துக்கொண்டால்தான் இந்த போதை எஃபெக்டோ அல்லது இந்த மருத்துவ குணமோ வரும். ஸோ கசகசால உள்ள இந்த மார்பின் அளவு வந்து மிக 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 குறைவு, ஆல்மோஸ்ட் 300 மடங்கு கம்மியாக உள்ளது. ஸோ நம்ம ஒரு நாளைக்கு இந்த போதை தரக்கூடிய அளவுக்கு கசகசா 500 கிராம், அரை கிலோலேருந்து 3000 கிராம்ஸ், அதாவது 3 கிலோ வரையும் நம்ம எடுக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது, அதை எடுக்கவும் முடியாது. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது கசகசா வந்து போதைப் பொருள் அல்ல, நல்ல ஊட்டச்சத்தான பொருள், உணவுக்கு வந்து நறுமணத்தை கொடுக்கக்கூடிய பொருள். இதை நம்ம ஜுடிஷியரியாக யூஸ் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஒரு காம்படிட்டிவ் ஸ்போர்ட்ஸில் போகிறாங்க அல்லது வந்து பயணங்கள் மேல் பண்ணும்போது ஊக்க மருந்துக்காக யூரின் டெஸ்ட் பண்ணும்போது இந்த கசகசாவுடைய மார்பின் வந்து யூரினில் வந்து ஒரு ஃபால்ஸ் பாசிட்டிவாக நமக்கு வந்து நார்கோட்டிக்ஸ் ரிசல்ட் தரும். அதனால் அந்த டைமில் இந்த கசகசாவை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. தடை செய்யப்பட்ட நாடுகளுக்கு போகும்போது அந்த நாட்டின் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நம்ம அதை கொண்டு போகாமல் இருக்கிறது நல்லது. இந்த மார்பின் உட்கொண்ட கசகசாவை அல்லது மற்ற ஓபியாட்ஸை நம்ம மருந்தாக வலி நிவாரணியாக யூஸ் பண்ணும்போது அது நம்ம மூளைக்கு சென்று மூளையில் உள்ள வலியை குறைக்கிறது. மாறாக இதை போதைக்காக யூஸ் பண்ணும்போது அதுக்கு நேர் எதிர்மையான போதையை உட்பண்ணி அதுக்கு அடிமையாக்கிறது. என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இதை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். KidsDr YouTube channel subscribe பண்ணுங்க. நன்றி.